நிலாவும் சோழனும் கிச்சனில் போயிட்டு என்ன சமைக்கணும் எது சமைக்கணும்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. பாண்டியன் பார்த்தாரு, இது எதுவும் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டாரு. வந்தப்புறமும் இவங்க சண்டை ஓயிறதா இல்லை. ஏன்டா நம்ம தான் சமைக்கிறோம் நம்ம, அதுக்கப்புறம் ஏன்டா போய் ஹோட்டலில் வாங்கிட்டு வந்த அப்படின்னு கேட்கவும், நீங்கள் தானே ராத்திரி பூரா சண்டை போட்டாலும் என்ன சமைக்கணும்னு முடிவு பண்ண போகிறதில்ல, அதனால தான் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன், வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே சேரன் வந்துடுறாரு. என்னடா நீங்கள் இன்னும் சாப்பிட்லையா, நான் அதை செஞ்சு கொடுக்குவா அப்படின்னு கேட்கவும், இல்லை நான் வாங்கிட்டு வந்துட்டேன், நீயும் வாண்ணா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை சந்தா வந்து ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்தா அதை சாப்பிட்டது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் போய் உட்காந்து சண்டை நடந்ததெல்லாம் பற்றி யோசிச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சோழனும் பாண்டியனும் வெளில போனதை பற்றி கலாய்ச்சி சேரன் கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் எதுவும் பதில் சொல்லாமல் பீச்சில் போனோம், கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சோழன் இருந்துட்டு என்னென்ன நீ மட்டும் வந்திருக்க அவங்க வரலையா அப்படின்னு கேட்கவும், நிலா அவங்கள வீட்டில் விட்டுட்டு வந்திருப்பாங்க, கூடவே வா கூட்டிகிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் செம்மையாக நோஸ் கட் பண்ணி விட்டுடுறாங்க. என்னன்னு தெரியல, சேரன் போயிட்டு ரூமில் உட்காந்துட்டு ரொம்ப நேரம் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. மறுநாள் காலையில் நடேசன் அப்பா கூட சேரன் அடித்த ரவுடிங்கெல்லாம் வராங்க. இவரு ஏன் இவங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு அப்படின்னு பார்த்தா, என்னப்பா வீடு கட்டணுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் சொல்கிறாங்க. அதை நம்பி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. வந்த உடனே சேரனை போட்டு அடிக்க போகிறாங்க. எல்லாருமே தடுத்து நிறுத்திட்டு, ஏன்டா என் பையனை அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் அப்பா செம்மையாக கோவமாகறாரு. பின்ன எங்களை அடித்து கை கால்லாம் உடச்சா சும்மா இருப்போமா அப்படின்னு சொன்னப்புறம் தான் தெரியுது. சேரன் வந்து சந்தா கூட்டிகிட்டு பைக் எடுக்கிற வரைக்கும் தான் காட்டினாங்க. பைக் வந்து ஸ்டார்ட் ஆகல, திருப்பி கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. அவங்கள போட்டு நல்லா செம்ம அடி அடிச்சிருக்காரு. நம்ம கூட சேரன் வந்து சந்தாவை கூட்டிகிட்டு ஓடி வந்துட்டாரே, ஃபைட் பண்ணலையே அப்படின்னு ஒரே ஃபீலிங்ஸாக இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா செம்ம அடி அடிச்சிருக்காரு. கடைசியில் கையில் மாவு கட்டு போடுற அளவுக்கு ஆயிடுச்சு. அண்ணா உண்மையாவாண்ணா நீயா அடிச்ச, ரெண்டு பேரும் கையில் கட்டு போட்டிருக்காங்களே, நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனு சொல்ல ஆச்சரியமாக கேட்குறாங்க. பின்ன சந்தா போயிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்தோன்னா சும்மா விட்டுருவானா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. ஓ, எங்கள் அண்ணன் கட்டிக்க போகிற பொண்ணுக்கிட்டே தப்பாக நடந்துக்க பார்த்தீங்களா, அவர் உங்களை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா, அவர் அது கையை உடச்சார், நான் அந்த இடத்துல இருந்திருந்தேன் நாலு நாள் ஆஸ்பத்திரியில் படுக்க வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ஒரு பக்கம் எல்லாரும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறதுல தலை தெரிச்சு ஓடிடுறாங்க. ஏன்டா என் பிள்ளைய அடிக்கிறதுக்கு என்கிட்டயே அட்ரஸ் கேட்டுட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக காண்டாயிட்டார் நடேசன் அப்பா. சேரன் கிட்ட வந்துட்டு ஏதோ வீடு கட்டணுன்னாங்கடா, ஏதோ உனக்கு ஒரு வேலை வருமே சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு வந்தேன், இல்லைன்னா நான் அட்ரஸ் சொல்லியிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும், பரவாயில்லப்பா விடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அண்ணன் உனக்குள்ள இப்படி ஒரு வீரமா, நிஜமாவே நீ அவங்கள அடிச்சியா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ஆச்சரியமா கேட்குறாரு. ஆமாண்டா வேற வழி இல்லை, அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், பின்ன கட்டடம்லாம் கட்டுறாரு, அவளுக்கு கை எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் அவங்க அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அடுத்து பாண்டியன் வேலை செய்கிற கடைக்கு வானதி வராங்க. எப்போ இல்லாத மாதிரி டல்லாக இருக்காங்க. வா வானதி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேஷுவலாக பேசுகிறாரு. இப்போ அங்கே வேலை செய்கிறவர் இந்த நட்டு போல்ட்லாம் இருக்கே இதை தூக்கி போட்டுறவா அப்படின்னு கேட்கவும், வேணும்டா தூக்கி போட்டுறாது, எல்லாம் அங்கங்கே இருக்கணும், அப்புறம் இல்லைன்னா வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாயிடும், எல்லாத்தையும் தேடுற மாதிரி இருக்கும், எல்லாத்தையும் செல்ஃபில் அழகாக அடுக்கி வை அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன வானதி எப்போவுமே வந்தால் கலகலன்னு பேசுவேன், என்ன இன்னைக்கு ரொம்ப டல்லாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை செய்கிறவர் கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சலிப்பாக சொல்கிறாங்க. சரி நான் உனக்கு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாண்டியன் இருந்துட்டு அவள் அப்படி தான் சொல்லுவாங்கண்ணா, நீ போயிட்டு பஜ்ஜி போண்டாலாம் வாங்கிடாத, சம்சா வாங்கிட்டு வா, அதான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. போய் வானதி கையை பிடிச்சிட்டு என்னாச்சு வானதி அப்படின்னு கேட்கவும் நம்ம வானதி அப்படியே மெல்ட் ஆகிடுறாங்க. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Tata, bye.